மனிதர்களே தேவையில்லை, எவ்வளவு செக்யூரிட்டி இருந்தாலும் அசால்ட்டாக நுழைந்து தாக்கும் ஏஐ போர் விமானம். இப்போது ஏஐ இல்லாத துறையே இல்லை என சொல்லும் அளவுக்கு எல்லா துறையிலும் ஏஐயின் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இதற்கிடையே முழுக்க முழுக்க ஆளே இல்லாமல் ஏஐ மூலம் செயல்படும் ஒரு அதிநவீன போர் விமானம் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் போர் நடக்கும் முறைகளையே மாற்றும் என சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் எல்லா துறைகளிலும் ஏஐ வளர்ந்து வரும் நிலையில் பாதுகாப்பு படையும் அதற்கு விதிவிலக்கில்லை. எதிர்காலத்தில் போர் முறைகள் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் ஷீல்டு ஏஐ நிறுவனம் எக்ஸ்பேட் என்ற அதிநவீன போர் விமானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் ஒரு அதிநவீன போர் விமானமாகும். இந்த விமானம் புறப்படவும் தரையிறங்கவும் தனியாக ரன்வே தேவையில்லை. நின்ற இடத்தில் இருந்தபடியே செங்குத்தாக புறப்படும் மற்றும் தரையிறங்கும் திறன் கொண்டது. பூமியின் எந்த ஒரு பகுதியிலும் கடலுக்கு மேல் கூட சிறப்பாக செயல்படும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்ட அல்லது இல்லாத போதும் இது சிறப்பாக செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இந்த போர் விமானம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் உயர் இராணுவ அதிகாரிகள், பாதுகாப்பு வல்லுநர்கள் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அடுத்த தலைமுறை போர் விமானமாகவே இது கருதப்படுகிறது. மேலும் நாம் ஏற்கனவே பயன்படுத்தும் வழக்கமான ட்ரோன்களும் இந்த விமானத்திற்கு மிகப்பெரிய வேறுபாடு உள்ளது. தற்போதுள்ள ட்ரோன்கள் செயல்பட நாம் இன்புட் கொடுக்க வேண்டும். ஆனால் இது செயற்கை நுண்ணறிவு மூலம் தானாகவே செயல்படும். புறப்படுவது, ஒரு ஆபரேஷனை எப்படி வெற்றிகரமாக செயல்படுத்துவது என அனைத்தையும் இது தானாகவே செய்யும்.